கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் அருகில் ஆண்டு முழுவதும் நகர திமுக சார்பில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க குளிர்ந்த தண்ணீர் வழங்கும் தண்ணீர் பந்தலை திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்ந்த நீர்மோர் உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த வெயிலின் தாக்கத்தினால் பாதசாரிகள் மட்டுமின்றி பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்களின் தாக்கத்தினை தீர்க்கும் வகையில் சாலை ஓரங்களில் தண்ணீர் பந்தல்கள் திறக்க வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி நகர திமுக செயலாளர் நவாப் ஏற்பாட்டில் கிருஷ்ணகிரி புறநகர் பேருந்து நிலையத்தின் அருகில் ஆண்டு முழுவதும் நவீன முறையில் குளிர்ந்த தண்ணீர் வழங்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தது. பொதுமக்களுக்கு ஆண்டு முழுவதும் குளிர்ந்த நீர் மற்றும் தர்பூசணி, நீர்மோர், வெள்ளரிக்காய், பப்பாளி, வாழைப்பழம், குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கினார். அப்போது நகர்மன்ற தலைவர் பரிதா நவாப் உள்ளிட்ட அனைத்து வார்டு உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
எடுக்காதீங்க. வாழைப்பழமும் ஆ அது ஒன்று தக்காளியும்.
நான் உன்னை மட்டும் நான் பண்ணினே இருக்கணும்னு தோணுது.
தண்ணீர் பந்தல் சிறப்பு நவாப் அவர்களும் எஸ் கே நவாப் நகர கழக செயலாளருடைய முன்னிலையில தற்பொழுது மாவட்ட கழக செயலாளர்கள் பொதுமக்களுக்கு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.